அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஜும்மாவுடைய தினமாக இருப்பதனால் ஒரு துவாவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இன்றைய துவா என்னவென்றால், ஒருவர் பயணத்திற்கு போகிறார். அப்போ நம்மள்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி நான் ஊருக்கு போயிட்டு வர்றேன், துவா செய்யுங்க அப்படிங்கிறார். அப்போ வழி அனுப்பும் பொழுது அவங்களுக்கு ஒரு துவா இருக்குது, நம்ம சாதாரண நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் அவங்களுக்கு துவா செய்து போயிட்டு வாங்க அப்படிங்கிறதுல வந்து அல்லாஹ் அவருடைய அந்த எந்த நோக்கத்துக்காக அப்படி போகிறாரோ அந்த நோக்கத்தை சிறப்பாக ஹைராக ஆக்கி வைப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு ஒரு துவாவை என்ன செய்கின்றார்கள், கற்றுத்தருகின்றார்கள். துவா செய்யுங்கன்னு சொல்றார். அப்போ நம்ம என்ன துவா செய்யணும் என்றால், அல்லாஹும்ம அஸ்தௌதிஉல்லாஹ அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானத்தக வ ஹவாத்திம அமலிக்க. மூணு வார்த்தை. தீனக வ அமானத்தக வ ஹவாத்திம அமலிக்க. உன்னுடைய மார்க்கத்தையும் உன்னுடைய அமலையும் மேலும் உன்னுடைய பாதுகாப்பையும் உன்னுடைய பாதுகாப்பையும் உன்னுடைய அமலைகளையும் அல்லாஹ் என்ன செய்வானாக, அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கின்றேன் அப்படின்னு பொருள். அஸ்தௌதிஉல்லாஹ, அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறேன், ஒப்படைக்கின்றேன். தீனக்க உங்களுடைய மார்க்கத்தையும், வ அமானத்தக்க உங்களுடைய பாதுகாப்பையும், வ ஹவாத்திம அமலிக்க உங்களுடைய செயல்களுடைய முடிவையும் நான் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கின்றேன், ஒப்படைக்கின்றேன் அப்படின்னு சொல்லி இந்த துவாவை சொன்ன அவர் சென்றால் அவருக்கு நாம துவா செய்ய அர்த்தம் ஒன்று. ரெண்டாவது, அவருடைய செயல்கள் இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் இருக்கும். அதே போன்று எந்த நோக்கத்துக்காக வேண்டி செல்கின்றாரோ அந்த நோக்கமும் ஹைராக என்ன செய்யும், அமையும். இப்ப எல்லாத்திற்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம கற்றுத்தர்றாங்க. நமக்கு மட்டும் செய்யாம நமக்கு மட்டும் என்ன செய்து துவா செய்து கொண்டே இருப்பது இல்லாமல் நம்மிடத்தில் யார் துவா வேண்டுகின்றார்களோ, ஏனென்றால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து உமர் இல்லாவை என்ன செய்றாங்க, உம்ராவுக்கு போறாங்க. அப்புறம் உம்ராவுக்கு போகும்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி விடுறாங்க, எங்களை மறந்துடாதீங்க, எங்களுக்கு அப்படி துவா செய்யுங்க உம்ராவுக்கு போகும்போது. இப்போ நம்மள்கிட்ட சொல்லுவாங்க நிறையா, உம்ரான்னு இல்லை, பொதுவாக எந்த ஒரு வெளியூர் பயணத்துக்கு போனாலும் போயிட்டு வர்றேன் துவா செய்யுங்க அப்படின்னு. இதுல இன்னொரு இன்னொரு விஷயம் நமக்கு என்ன விளங்குன்னா, ஒருவரிடம் சொல்லிவிட்டு செல்வது கூட ஒரு சுன்னத்தான வழிமுறையாகவும் இருக்குது.
என்ன உங்கள்ட்ட வ- வ- பார்த்து பேசி ஆளைய காணாமேன்னு சில பேர் கேட்பாங்க, ரொம்ப நெருக்கம் உள்ளவங்க அல்லது உறவுக்காரர்கள். இப்ப அந்த மாதிரி நெருக்கம் உள்ளவங்க ரொம்ப உறவுக்காரர்கள்ட்ட சொல்லிட்டு போறது, பயணத்துக்கு சொல்லிட்டு போறது ஒரு நபி வழி வழியாகவும் இருக்குது. அதனாலதான் அதுவும் நீண்ட தூர பயணமாக இருந்தால் நம்ம உறவுக்காரவங்கள்ட்ட சொல்லிட்டு போவோம். அதே போன்று அஹ், நம்முடைய நண்பர்கள், வியாபார தொடர்பு உள்ளவங்கள்ட்ட எல்லாம் என்ன செய்வோம்? உதாரணத்துக்கு ஒரு சவுதிக்கு போறாரு அல்லது ஒரு உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு போறாங்க. அந்த மாதிரி ஒரு நீண்ட தூர பயணத்திற்கு செல்லும் பொழுது அப்ப இந்த துவாவை நம்ம சொ- அதாவது சொல்றது ஒரு சுன்னத்தா இருக்குது, துவா செய்யுங்கன்னு சொல்றது. அதுக்காக நம்ம என்ன செய்யக்கூடாது? துவா செய்ய சொல்லியிருக்காங்கல்ல, அப்ப நம்ம யார்கிட்ட வேணாலும் என்ன செய்யலாம், போய் கேட்கலாம்னு சொல்லி கபூர்ல போய் கேட்டக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய தூதர் கே- சொல்றாங்கல்ல, துவா செய்ய சொல்றாங்கல்ல அப்படின்ட்டு. அல்லாஹ்வுடைய தூதர் நேரடியாக யார்கிட்ட பார்த்து சொல்றாங்க? ஒவ்வொரு பார்த்து சொல்றாங்க. வேற யார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திரியா அல்லது அஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன் முன் சென்ற இறைத்தூதர்களை பார்த்துலாம் அவங்க சொல்லல, உயிரா இருக்கக்கூடியவங்களை பார்த்து என்ன செய்றாங்க, சொல்லியிருக்கிறாங்க, துவா செய்ய கேட்டிருக்கிறாங்க. அதே போல நிறைய ஹதீஸ்கள் இருக்குது துவா செய்ய சொல்லி. அப்ப இப்ப அதாவது இதுல இரண்டு- இரண்டு மூன்று விஷயங்கள் விளங்குது. ஒன்று, சொல்லிட்டு போறது ஒரு சுன்னத்தான வழிமுறையாக நமக்கு விளங்குது. அப்பதான் அந்த உறவுக்கார என்ன சொல்லாம போயிட்ட அப்படின்பாங்க. அப்ப சொல்லி போயிருந்தால் ஒரு துவா செஞ்சிருப்பாங்க. இரண்டாவதாக அந்த துவாவை வேண்டுவது, பிறரிடத்தில் என்ன செய்வது, துவா வேண்டுவது. மூன்றாவது பிறருக்காக நாம துவா செய்கிறது. இந்த மாதிரி மூன்று விஷயங்கள் அதில் என்ன செய்யுது இருக்குது. அதனால் ஒருவர் பயணத்துக்கு போகும்பொழுது சொல்லிட்டு போய் சொன்னவர் யா- சொ- யார்கிட்ட சொல்றோமோ அவரும் என்ன செய்வார், நமக்காக வேண்டி துவா செய்வாரு. அந்த துவாவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தர்றாங்க. அல்லாஹும்ம சொல்லுங்க, அஸ்தௌதிஉல்லாஹ
اللهم أستغفر الله
அஸ்தௌதி தீனக வ அமானத்தக வ ஹவாத்திம அமலிக்க.
دينك وأمانتك وأمانة
தீனக வ அமானத்தக வ ஹவாத்திம அமலிக்க.
دينك وأمانتك وأمانة.
இதை தமிழே சொல்லலாம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் அவருடைய அஹ், த- பாதுகாப்பையும் அவருடைய செயல்களையும் நன்மையாக ஆக்கி வைப்பதற்கு உன்னிடத்தில் ஒப்படைக்கின்றேன் அப்படின்னு என்று பொருள். இன்ஷா அல்லாஹ் அந்த துவா நம்ம செய்வோம்.